ஹாய். இப்போல்லாம் வந்து பார்க்க போனால் ஒரு அன்பான தம்பதியினர் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் எல்லா விஷயமும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள நல்ல மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கோட பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. பெரும்பாலான டைமில் வந்து பார்க்க போனோம்னா ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கு மனசுல பட்டதை பொறி பொறின்ட்டு பொறிஞ்சு தள்ளுறதுக்கு பேரு கருத்து பரிமாற்றம்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு வந்து புண்படாத வகையிலும் ஒளிவு மறைவு இல்லாமலும் தெள்ள தெளிவாகவும் பேசணும். எப்படி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பேசும்போது நம்மளோட பாடி லாங்குவேஜ், நம்மளோட ஃபேஸ் ரியாக்ஷன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு கிட்ட வந்து ஒரு உண்மைத்தன்மையோட ஒரு உணர்வு பூர்வமாக நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியணும். அதே மாதிரி நான் ஜென்ஸ்கிட்ட சொல்கிறது இதே தான். நீங்கள் உங்கள் ஒய்ஃப்ட்ட பேசும்போது எப்பவுமே அவங்கக்கிட்ட வந்து உங்களோட கண்ணை பார்த்து பேசுங்க. அவங்களோட கண்ணை பார்த்து நீங்கள் பேசும்போது தான் நீங்கள் அவங்க மேலே ஆர்வமாகவும் அக்கறையோட பேசுகிறீங்க அப்படின்னு தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் மொபைலில் நோண்டிட்டோ எங்கேயோ பார்த்துட்டோ அவங்க கிட்ட பேசுனீங்க அப்படின்னா அவங்க இப்படி நினைக்கக்கூடும் உங்ககிட்ட. அவங்க வந்து உங்க மேலே சந்தேகப்படலாம், நீங்கள் ஏதோ தப்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நினைக்கக்கூடும். அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து கண்களை பார்த்து பேசும்போது அவங்களுக்கு தோணும் உங்கள் மேலே அக்கறை இருக்குது, நம்ம மேலே அக்கறை இருக்குது அப்படின்னு தோணும். அப்போ உங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஒய்ஃப்டையோ ஹஸ்பண்ட்டையோ பேசும்போது எப்பவுமே அவங்கள வந்து எடை போட்டு பேசாதீங்க. அவங்கள இந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க, அவங்களோட கெப்பாசிட்டி இதுதான் அப்படின்ட்டுலாம் பேசாதீங்க. அவங்கள புரிந்தது மாதிரி புரிஞ்சு பேசுங்க. புரிஞ்சு பேசுன்றது தான் ரொம்ப நல்லது. கடுமையாக பேசுறவே பேசுறாதீங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு இடத்துல நீங்கள் போறீங்க பேசுறீங்க அப்படின்னா எப்பவுமே அவங்கள மரியாதையுடன் நடத்தணும், மரியாதையுடன் அவங்க கிட்ட பேசணும். ஒருத்தர்கிட்ட நீங்க விட்டு கொடுத்துடக்கூடாது, அன்போட நடந்துக்கணும். எப்படி சொல்றேன்னா, ஒரு ரீசெண்டாக ஒரு கப்புள்ஸ் நான் பார்த்தேன். அவங்க நல்ல நியர் 50 இயர்ஸ் 50 ஏஜ் இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. அவங்க ஆனால் அவங்க ஒய்ஃப் வந்து எப்பவுமே வீட்டில் இருக்கிறவங்க தான். வீட்டில் இருந்து குடும்ப பொறுப்புகளை எல்லாமே நல்லபடியாக கவனித்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் எப்படி சொல்லுவாருன்னா, எனக்கு ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணணும்னா, ஏதாச்சும் ஒரு ஆலோசனை கேட்கணும்னா அவட்ட எப்படி கேட்கறது, அவள் வீட்டிலே தான் இருப்பா, அவளுக்கு என்ன தெரியும், உலக நடப்பை பற்றி எப்படி தெரியும், எனக்கு நான் 4 இடத்துக்கு போயிட்டு வரேன், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு பேசுறது வந்து ரொம்ப தப்பு. இதை கேட்டப்போ எனக்கு ரொம்ப மனவேதனையாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டப்படும். வீட்லயே இருக்காங்கன்னா நம்ம ஃபேமிலி விஷயம் எதுவாக இருந்தாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடாதா? டிஸ்கஸ் பண்ணுறது நல்லது தானே. இப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று தெரியாது அப்படிங்கிற உலக நடப்பு இல்லை அப்படிங்கறதுக்காக நம்ம அப்படி உதாசீனப்படுத்தி யாரையும் பேசிடாதீங்க. நல்லா பார்க்க போனோம்னா எல்லாத்துக்குள்ளேயும் இந்த தாட்டு தான் இருக்கணும். நம்ம வந்து நம்ம ஹஸ்பண்டாலேயோ ஒய்ஃபாலேயோ ஒய்ஃப்ட்ட இருந்தோ நேசிக்கப்படணும், மதிக்கப்படணும், நல்ல நம்மளை புரிஞ்சுக்கணும், பாராட்டணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தோணும். அதுதான் ரொம்ப ரியாலிட்டி கூட. அதை விட்டுட்டு இப்போ ஜென்ரலாக பார்க்க போனோம்னா குறையே இல்லாத மனுஷங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தவறு செய்ய தான் செய்வாங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன தவறுகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏளனமாக பேசுறது வந்து ரொம்ப ஒரு நாகரிகமான செயல் கிடையாது. அவங்க இதனால வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மதிப்பையும் அன்பையும் இழக்க தான் நேரிடும். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்கிற விதமும் ஒருவர் வந்து ஒருத்தர் வந்து நடத்துகிற விதம் தான் உங்களோட மேரேஜ் லைஃப்பை வந்து ஸ்டாண்டர்டான ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு போய் நிறுத்தும். ஸோ நீங்கள் பேசும்போது இனிமையான குரலில் இனிமையாக பேசுங்க எப்போதும். நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியாகவும் மதிப்போடும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.